அமாவாசை அமாவாசையின் முக்கிய இரண்டாவது சிறப்பு, இறந்த ஆத்மாக்களுக்கு நாம் இருந்த இடத்திலேயே வீட்டிலிருந்து முக்தி கொடுக்கலாம். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஐயர் வச்சு தர்ப்பணம் கொடுக்கணுமா? தேவையில்லை. அவங்க இறந்தவங்களுக்கு முக்தி கொடுக்கலாம். அதாவது தர்ப்பணம், சமர்ப்பணம், அமர்ப்பணம் இருக்கு. தர்ப்பணம் என்பது நீங்கள் இறந்தவங்க முன்னோர்களுக்காக ஐயர்கிட்ட கொண்டு போய் தர்ப்பணம் கொடுக்குறீங்க. அவர் சொல்வார், இதமர்க்கயம் இதமர்க்கயம் சதா சிதா அப்படிம்பார். இதமர்க்கயம் இதமர்க்கயம் என்றால் எங்கள் பரம்பரை இறந்தவங்களே எங்கள் வம்சத்தில் பிறங்கன்னு அர்த்தம். நம்ம வம்சத்தில் பிறந்தவங்களுக்கு திருப்பி ஒரு மனித பிறப்பு எடுத்து கஷ்டப்படணுமா, அவங்க முத்தி கொடுக்கணுமா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. இறந்தவங்களுக்காக அவங்களுக்கு எனக்கு சாப்பாடு வச்சு கொடுக்குறது மெத்தேடு இருக்குது. சமர்ப்பணம் என்பது ஆதிநாத வாசிய வித்தையை பயிற்சியை கற்றவர்கள், ஆதிநாதத்தை பஞ்சபூதத்தில் சித்தி செய்தவர்கள் நாற்பத்தெட்டு நாள் இருபத்தொரு முறை ஆதிநாதத்தை சொன்னாலே உங்கள் வீட்டில் இறந்த அனைவருக்கும் முக்தி, சகல சௌபாக்கியம் பெறுக.